தமிழ்த்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். ஏழாயிரத்தி எண்ணூறு கிலோ தூய தங்கம், ஏழு லட்சத்தி எண்பதனாயிரம் வைரங்கள் பதிக்கப்பட்ட சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அனந்த பத்மநாப சுவாமி சிலைதான் இந்த சிலை என்று குறிப்பிடப்பட்டு இப்பொழுது இந்த காணொளியானது பல ஊடகங்களிலும் வலைத்தளங்களிலும் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த சிலை பற்றிய இந்த குறிப்புகள் நம்ப தகுந்தனவாக இருக்கின்றனவா என்று எம்மால் ஆய்வு செய்ய முடியாமல் இருக்கின்றது. அண்மையில் பிரான்சிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஆய்வாளர் குழு ஒன்று கூட இந்த சிலையினுடைய மொத்த விலையினை மதிப்பினை அளவீடு செய்ய முடியாமல் திரும்பிச் சென்று விட்டார்கள் என்ற குறிப்புகளும் காணப்படுகின்றன. இந்த சிலை பற்றிய நம்ப தகுந்த தகவல்கள் உங்களிடம் இருப்பின் இந்த காணொளிக்கு கீழே பின்னூட்டமாக அளியுங்கள். நன்றி.